sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். துசித கல்லொலுவ அதிரடியாக கைது. NPP அமைச்சராக நிதி மோசடியில் ஈடுபட்ட நபர் தொடர்பாக வெளிவந்த தகவல். முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் ரத்து செய்யப்பட உள்ளன. யாழில் விபரீதமான பிறந்தநாள் கொண்டாட்டம், இளைஞனுக்கு நேர்ந்த பரிதாப நிலை. இராணுவ சிப்பாயின் கூட்டு திட்டத்தின் விளைவு, சுமந்திரனுக்கு சாட்டை அடி கொடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர். யாழில் அரச பேருந்தொன்றின் சாரதி நடத்துனர் மீது கொடூரமான தாக்குதல். உண்மைகளை வெளிப்படுத்திய சோமரத்தின மீது சிறைச்சாலைக்குள் வைத்து கொலை வெறி தாக்குதல். ஓய்வூதியத்தை இழக்கப் போகும் 6 கட்சியின் தலைவர்கள். காற்றாலை திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னாரில் 16வது நாளாகவும் தொடரும் மக்கள் போராட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் நிர்வாக இயக்குநர் துசித கல்லொலுவ கைது செய்யப்பட்டுள்ளார். நீதிமன்றத்தை தவிர்த்து வந்த அவர் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று அவரை கைது செய்ய பிடியாணை பிறப்பித்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு குற்றப்பிரிவு முன்வைத்த சமர்ப்பணங்களை கருத்திற்கொண்டு கொழும்பு மேலதிக நீதவான் வசன் அமரசேன இந்த பிடியாணை உத்தரவை பிறப்பித்தார். நாரகன்பீட்ட பகுதியில் துசித கல்லொலுவின் வாகனத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றப்பிரிவு சமீபத்தில் விசாரணைகளை தொடங்கியது. விசாரணைகள் தொடர்பாக காவல்துறையினர் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் நீதவான் இந்த பிடியாணையை பிறப்பித்துள்ளார். நிதி மோசடி தொடர்பில் குற்றவாளியாக்கப்பட்ட ஒருவரை நாட்டின் பிரதான அமைச்சரவை அமைச்சராக நியமித்திருப்பது பாரிய பிரச்சனையாகும் என முன்னிலை சோசலிச கட்சியின் கல்விச் செயலாளர் புபுது ஜெயகொட தெரிவித்தார். கொழும்பில் திங்கட்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட பொழுதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். கேள்விக்கோரல் செயற்பாட்டில் நிதி மோசடி மற்றும் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளமை மின்சக்தி வலுசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடிக்கு எதிராக பாரிய குற்றச்சாட்டுகள் இருப்பதாக நாட்டில் தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. அமைச்சர் குமார் ஜெயக்கொடி உரக்கூட்டுத்தாபனத்தில் பணிபுரிந்த காலத்தில் அவருக்கு எதிராக 80 லட்சம் ரூபாய் நிதி மோசடி தொடர்பில் ஒழுக்காற்று நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதியம் உள்ளிட்ட சிறப்புரிமைகளை நீக்குவதற்கு அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்ற நடவடிக்கையை சவாலுக்குட்படுத்தப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா குமாரதுங்க, ranil விக்ரமசிங்கே ஆகியோர் தெரிவித்தனர். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உறுப்புரிமைகளை நீக்குவதற்குரிய சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதை சட்ட ரீதியாக சவாலுக்குட்படுத்துவதற்கு mahinda ராஜபக்ஷ திட்டமிட்டுள்ளார். இந்த நிலையில் சிறப்புரிமைகளை பெற்றுக் கொள்வதற்காக முன்னிலையாக போவதில்லை என ranil மற்றும் சந்திரிகா தெரிவித்தனர். மைத்ரிபால சிறிசேன மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் இது தொடர்பில் தமது நிலைப்பாடுகளை இன்னும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கவில்லை.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளையடி பகுதியில் நண்பர்களுடன் கடலில் நீராடிய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளையடி பகுதியில் நண்பர்களுடன் நீராடிக் கொண்டிருந்த இளைஞர் கடலில் பல்டி அடித்த போது தலையில் காயம் ஏற்பட்டு உயிரிழந்துள்ளார். சக நண்பரின் பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்காக 9 நண்பர்கள் இணைந்து உளவு இயந்திரத்தில் பளை கரந்தாய் பகுதியிலிருந்து நேற்று மதியம் தாளையடி கடற்கரைக்கு வருகை தந்தனர். பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருந்த நண்பர்கள் கடல் விளையாட்டுகளில் ஈடுபட்டனர். இதன் பொழுது தலையில் காயமடைந்த இளைஞனை உடனடியாக நண்பர்கள் மீட்டு உளவு இயந்திரத்தில் கொண்டு சென்று மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதித்த போதும் அவரை பரிசோதித்த வைத்தியர் இளைஞன் ஏற்கனவே உயிரிழந்ததாக தெரிவித்தனர். உயிரிழந்த இளைஞனின் உடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மருதங்கேணி போலீசார் சக நண்பர்களிடம் வாக்குமூலம் பெற்றதோடு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமந்திரன் கோரிய கதவடைப்பை மக்கள் ஒருபோதும் விரும்பவில்லை என்றும் முத்தையன்கட்டு சம்பவத்தில் 3 முரண்பட்ட விடயங்கள் காணப்படுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் தெரிவித்தார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு ராணுவ முகாமில் கடமையாற்றும் ராணுவ சிப்பாயின் கூட்டுத்திட்டத்தில் தகரங்களை களவாடவே ஐவர் முகாமுக்குள் உள்நுழைந்தமையே உண்மையான சம்பவம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ராணுவ முகாம் அகற்றப்பட்டுள்ளதால் அங்கு எஞ்சியுள்ள தகரங்களை எடுத்துத் தருவதாகவும் தனக்கு ஒரு பங்கு தேவை என்று கூறிய சிப்பாய் குறித்த பகுதியில் வசித்து வரும் ஐவருடன் பகல் வேளை ஒன்றாக கூடி மது அருந்தியுள்ளார். அதைத் தொடர்ந்து அவர்களை இரவு வரும்படி கூறியுள்ளார். அதே நேரம் சம்பந்தப்பட்ட சிப்பாய் நித்திரையில் இருந்தார். உள்ளே நுழைந்த ஐவரையும் கண்ட ராணுவத்தினர் அவர்களை துரத்தியுள்ளனர். அப்போது அவர்கள் தப்பியோடியுள்ளனர். அதில் ஒருவர் பிடிபட்ட நிலையில் ராணுவத்தினர் அவரை தாக்கியுள்ளனர். பின் தப்பியோடியவர்கள் ராணுவம் மிரட்டியதாக பொய் கூறியதோடு ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் அவரை காணவில்லை என்று தெரிவிக்க பொதுமக்கள் அன்று இரவு முழுவதும் அவரை தேடினர். அதன்பின் ராணுவம் மக்களை இந்த பக்கம் வர வேண்டாம் என்று பயமுறுத்தியுள்ளனர். அடுத்த நாள் சடலம் முத்தையன்கட்டு குளத்தில் மிதந்துள்ளது. அங்கிருந்த சிலர் எனக்கு சம்பவம் தொடர்பில் முழு விவரத்தையும் தெரிவித்தனர். நான் அந்த இடத்துக்கு செல்வதற்கு முன்னர் சுமந்திரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அங்கு சென்று மக்களை திசை திருப்பும் விதத்தில் கதைத்து சம்பவத்தை பூதாகரமாக்கியுள்ளனர். இதில் திருட்டுச் சம்பவம் மற்றும் போதைப்பொருள் ராணுவம் தாக்கியதாக 3 முரண்பட்ட சம்பவங்கள் காணப்படுகின்றன. காவல்துறை ராணுவத்தினர் ஐவரை பிடித்து விசாரிப்பதால் அதற்கு தடை இருக்கும் என்று நினைத்து நான் போகவில்லை. ஏனைய உறுப்பினர் அங்கு சென்றனர். சுமந்திரன் கடந்த தேர்தலில் தோல்வியுற்று பலாத்காரமாக தமிழரசு கட்சியின் செயலாளராக மாறியவர். கட்சியினரிடையே கலந்துரையாடாமல் வெள்ளிக்கிழமை கர்த்தால் என்று அறிவித்தார். ஆனால் மன்னார் மடத்திருவிழா என்பதால் மக்கள் விரும்பவில்லை. அதனால் முழுநாள் கர்த்தால் என்று சுமந்திரன் நேற்று அறிவிக்க சாணக்கியனும் அதற்கு அறிவித்தார். இருப்பினும் அதை மக்கள் விரும்பவில்லை. நல்லூர் திருவிழா நடைபெறுவதால் மக்கள் அவர்களை திட்டினர். இந்த சம்பவத்தில் காவல்துறை சிறந்த நடவடிக்கை எடுத்துள்ளது. காலை 6 மணியிலிருந்து 9 மணிக்கு கடைகள் மூடியே இருக்கும். வடக்கில் எல்லா கடைகளும் திறந்திருந்தனர். இது மக்களின் கர்த்தால் அல்ல, சுமந்திரன் சாணக்கியனின் கர்த்தால். வடக்கு மக்களுக்கு மீண்டும் பிரச்சனைகளுக்கு செல்வதற்கு எந்த விருப்பமும் இல்லை. தோல்வியை சரி செய்வதற்காக இது திட்டமிடப்பட்டுள்ளதாகும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் இருந்து சென்ற அரச பேருந்தொன்றின் சாரதி மற்றும் நடத்துனர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது நேற்று இடம்பெற்றது. நேற்றைய தினம் பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் அரச பேருந்தொன்று யாழில் இருந்து காரைநகர் நோக்கி சென்றது. இதன்போது பொன்னாலை சந்தையில் குறித்த பேருந்து வழிமறிக்கப்பட்டு நடத்துனர் சாரதி மீது தனியார் பேருந்து சாரதி ஒருவரால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. நேர பிரச்சினை காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றது. தாக்குதலில் காயமுற்ற அரச பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனர் ஆகியோர் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாக்குதலை மேற்கொண்ட குறித்த தனியார் பேருந்து சாரதியை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். செம்மணி விவகாரத்தில் ஒரு பாரிய திருப்பம் மீளவும் ஏற்பட்டுள்ளது. செம்மணியில் புதைக்கப்பட்டவர்கள் தொடர்பில் தாம் ஒரு சாட்சியமாக இருப்பதாக தமிழர்களுக்கு உறுதி வழங்குவதாக சோமரத்ன ராஜபக்ஷ என்ற கிருஷாந்தி கொலை வழக்கின் பிரதான சூத்திரதாரி அடையாளம் காணப்பட்டவர் குறிப்பிட்டுள்ளார். தன்னுடைய வாக்குமூலத்தை மீளப் பெறும்படி கூறி சிறையில் தனக்கு நிகழ்ந்த சித்திரவதைகளை விவரித்த அவர் இன்னும் பல புதைகுழிகள் தொடர்பில் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். முன்னாள் மற்றும் இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ஒழிப்பதற்கான அரசாங்கத்தின் முடிவால் 6 கட்சித் தலைவர்கள் தங்கள் ஓய்வூதியத்தை இழப்பார்கள் என்று நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விமல் வீரவன்ச, DW Gunasekara, Tissa Vitharana மற்றும் வாசுதேவ நாணயக்கார உள்ளிட்ட 6 கட்சியின் தலைவர்களின் ஓய்வூதியம் இந்த வழியில் இழக்கப்படும் என ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சங்கத்தின் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரேமஸ்ரீ மாணக்கி தெரிவித்தார். இதனிடையே முன்னாள் எம்பிக்கள் மற்றும் முன்னாள் எம்பிக்களின் விதவைகளின் எண்ணிக்கை 499 என்று அவர் குறிப்பிட்டார். முன்னாள் எம்பிக்களின் கிட்டத்தட்ட 150 விதவைகள் ஓய்வூதியம் பெறுவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். தற்போது வழங்கப்படும் ஓய்வூதியங்களை இழந்து வரும் ஒரே நாடு இலங்கை என்றும் கூறியுள்ளார். ஊனமுற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை பறிப்பது மனித உரிமை மீறல் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டார். எனவே ஓய்வூதியங்களை குறைக்க முன் அரசாங்கத்திடம் இருமுறை யோசிக்குமாறு கேட்டுக்கொள்வதாக பிரேமஸ்ரீ மானகி கூறியுள்ளார். இதேவேளை லொஹான் ரத்வத்தவின் மறைவு காரணமாக அவரின் மனைவி ஓய்வூதியத்துக்கு உரிமை பெறுவார் என்று நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக 16வது நாளாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் குறித்த போராட்டம் மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இன்று இடம்பெற்றது. செல்வநகர் கிராம மக்கள் குறித்த போராட்டத்தில் இணைந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு என்பவற்றை முழுமையாக நிறுத்தும் வரை தங்களுடைய போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாச ஆண்டகைக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் நேற்று மாலை இடம்பெறவுள்ள விசேட சந்திப்பின் போது ஜனாதிபதி மன்னார் மக்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வை வழங்க வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கையை விடுத்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.